கடகராசி என்பவர்களுக்கு இந்த நேரம் நாளுக்கு நாள் டென்ஷன் தாங்க அதிகமாகுது. தொழிலா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், என்னதான் நீங்க அனுசரிச்சு போனாலும் சின்ன சின்ன பிரச்சனையை சரி செஞ்சுட்டு வந்தாலும் நாளுக்கு நாள் பிரச்சனை அதிகமாகுதே தவிர குறைஞ்ச பாடலன்னு புலம்பக்கூடியவங்க தான் கொஞ்சம் அதிகம். வீட்லயா இருக்கட்டும், வெளியிலயா இருக்கட்டும், செலவுக்கு மேல செலவுங்க, எதுலையுமே இந்த நேரம் சமாளிக்க முடியாத அளவுக்கு இருக்கிறீங்க. பட்ட கஷ்டம் மறையின்னு பார்த்தா இன்னும் தான் டென்ஷன் ஆகுதுங்கிற ஒரு குழப்பம் ஒரு பக்கம் இருந்தாலும் இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். ஆனா நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லதுங்க. வாக்குவாதங்கிறது வேண்டாம். மனசுக்கு நெருக்கமானவங்கன்னு நீங்க நீங்க சாதாரணமா இருந்துறீங்க, ஆனா அவங்களாலதான் பாதிப்பே. நண்பரா இருக்கட்டும், சொந்த பந்தமா இருக்கட்டும், கொஞ்சம் கவனமா பழகிறது நல்லது. எந்த காரியத்தை செஞ்சுக்கிறது செஞ்சு முடிக்கிறதுக்கு முன்னாடியும் அவசரமா இந்த நேரம் முடியுமா முடியாதுங்கிற மனக்குழப்பம் ஒரு பக்கம் இருக்கலாம். ஆனா தீர்க்கமா உங்களுக்கு மனசுல சரின்னு பட்டா மட்டும் அந்த விஷயத்த செய்ய பாருங்க. கோபத்தை கட்டுப்படுத்துறது நல்லது. இயல்பா நீங்க கோபப்பட மாட்டீங்க தான். சாந்தமான மனசுக்காரங்களுக்கு இந்த நேரம் நம்பிக்கை இல்லாம இருக்கிறதால கொஞ்சம் எதை சொன்னாலும் யார் எதை சொன்னாலும் கோபங்கிறது இயல்பா இருக்கும். அதனால கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. மனக்கவலை வேண்டாம், தேவையில்லாத கற்பனை வேண்டாம். இதை விட்டுட்டாலே உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனோகாரகன் சொல்லக்கூடிய சந்திர பகவான் தான் உங்களுக்கு ராசாதிபதியா இருக்கிறதால மனசுல குழப்பங்கிறது இல்லாமலாம் இருக்காது. நீங்க என்னதான் முயற்சி செஞ்சாலும் குழப்பத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். ஆனா வீட்டுல இருக்கக்கூடியவங்களோட பெரியவங்க ஆலோசனை கேட்டுக்கிறது நல்லது. தாயுடைய ஆலோசனை கேட்டு செயல்படுறது இன்னுமே உங்களுக்கு இந்த நேரத்துல ஒரு தோதான விஷயத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா கடகராசி என்பவர்கள் இனி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயம் சாதகமா இருக்கு, எந்த விஷயத்துல கவனம் கொடுக்கணும், அதுவுமே லிங்க வழிபாடுகளை ரொம்ப முக்கியமான வழிபாடுன்னு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் கடகராசிக்குரிய லிங்க வழிபாடு இந்த நேரம் செஞ்சுக்கிறது நல்லதுதான். இதனால நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அப்படி பாக்குறப்ப எந்த லிங்க வழிபாட்டை நீங்க செய்யணும் இதையுமே இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. கடகராசி என்பவர்களுக்கு குரு அதிசாரமான ராசியில இருக்கிறார். அவருடைய விசேஷமான பார்வை பல நன்மை நடக்கிறதுன்னு சொல்லலாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க பட்ட கஷ்டம் அப்படி கஷ்டம் குறைய ஆரம்பிக்கக்கூடிய நேரம் தான், பயப்பட வேண்டாம். பொருளாதாரத்திலும் கண்டிப்பா நல்ல நிறைவான ஒரு விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வருமானம் உண்டுதான், ஆனா செலவு கொஞ்சம் முன்னாடி நிற்கும். அதனால நீங்க மறந்தும் கூட உங்க மனசுல ஆயிரம் ஆசை இருக்கலாம், ஆனா ஆசையை கட்டுப்படுத்த பாருங்க. கொஞ்சம் இறுக்கி பிடிக்கிறது நல்லது. ஏன்னா செலவு செய்யறது இந்த நேரம் சாதாரணமா செஞ்சிடலாம், ஆனா இது வரக்கூடிய விஷயத்தை சமாளிக்கணும்னா கொஞ்சம் முன்னாடியே திட்டமிட்டுக்கிறது நல்லது தாங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த தொழில் சம்பந்தமான மாற்றம் காத்திருக்குது. வீடு மாற்றம், இடம் மாற்றம். வீட்டை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் கொஞ்சம் நிறைய பேர் வேற வீட்டுக்கு குடியேறக்கூடிய வாய்ப்பு, இல்லைன்னா புதுசா கட்டின வீட்டுக்கு குடியேறக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உண்டாகும். அரசாங்க விஷயத்துல முயற்சி செஞ்சாலுமே சிறப்பான பலன் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. குரு ராசியில இருக்கிறாரு, அதனால வேலை சம்பந்தமா எந்த முயற்சி கொடுத்தாலும் அது சாதகமான அமைப்பு கொடுக்கும். இந்த நேரம் புதுசா வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, உங்க முயற்சியில கவனம் கொடுத்தீங்கன்னா உங்க முயற்சி கண்டிப்பா வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால தொழில் இந்த நேரம் கவனம் கொடுக்க பாருங்க.
என்ன ஒண்ணு, குரு ஜென்ம ராசியில இருக்கிறாரு. சில நேரம் உங்களுக்கு எல்லா வேலையும் சிரமமா தான் இருக்கும். ஆனா அஜாக்கிரதையா இருக்கக்கூடாது. என்னதான் வேலை சுமையா இருந்தாலும் மத்தவங்க கிட்ட ஒப்படைக்காதீங்க. இது இன்னும் தான் இழப்பை ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அனுபவம் இல்லாத விஷயத்தை தொடர்றது வேண்டாம். திசாபுத்தி அனுகூலமா இல்லாதவங்க எல்லாமே இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். எதை செஞ்சாலும் தினசரி வேலை செய்றீங்கன்னா கூட அதுல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. நீங்க செய்யக்கூடிய இன்னொரு விஷயம், இந்த நேரம் உங்களுக்கு சனி பகவானுடைய பார்வையோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பாதிப்பு தரக்கூடிய விஷயம் தான். அதனால சனிக்கிழமை நாட்கள்ல சனி பகவானை நினைச்சு நீங்க ஒரு ஒற்றை அகல் விளக்குல தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. காக்கைக்கு தொடர்ந்து நீங்க தீப ஏ அதாவது காக்கைக்கு தொடர்ந்து நீங்க உணவு வச்சுட்டு வர்றது ஒரு நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பன்னிரெண்டு ராசிக்குரிய லிங்க அமைப்பை பொறுத்த வரைக்குமே ஒவ்வொன்றா இருக்கலாம். ஆனா கடகராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே நீங்க வழிபடக்கூடிய லிங்க வடிவங்கள் பொறுத்த வரைக்குமே என்னன்னு பாத்தீங்கன்னா வாயு லிங்கம் தாங்க. திருவண்ணாமலை திருத்தலத்துல ஒரு முறை நீங்க வழிபாடு செய்யறது நல்லது. அதே மாதிரி பௌர்ணமி நாட்கள்ல, அதுவும் இந்த கடகராசி அன்பர்கள் நீங்க பௌர்ணமி நாட்கள்ல திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரரை தொடர்ந்து வழிபாடு செஞ்சு கிரிவலம் வந்து அங்க இருக்கக்கூடிய வாயு லிங்கத்தை நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. அப்படி என்னால தொடர்ந்து திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய திருத்தலத்துல என்னால போய் அங்க வழிபாடு செய்ய முடியல, ஆனா நான் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறேன் நினைக்கக்கூடியவங்க வீட்டுல இருக்கக்கூடிய வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயத்துல வழிபாடு செஞ்ச பின்னாடி வீட்டுல பெரும்பாலும் லிங்கம் வச்சு வழிபாடு செய்ய பலருமே கொஞ்சம் தயங்குவாங்க. அப்படி நீங்க லிங்க வடிவத்தை வச்சு வழிபாடு செய்ய முடியாட்டாலும் ஒற்றை விளக்குல அகல் விளக்குல வாயு லிங்கத்தை மனதில் நிலைநிறுத்தி நீங்க தொடர்ந்து தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. இது நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா எந்த தெய்வத்தை நினைச்சு நாம தீபம் ஏத்துறோமோ அந்த தெய்வம் அந்த தீப ஜோதியில ஆகர்ஷணம் செய்யப்படுங்கிறதா உண்மை. அப்படி பாக்குறப்ப நீங்க வாயு லிங்கத்தை மனதுல நிலைநிறுத்தி இந்த நேரம் வழிபாடு செய்ய பாருங்க. ஏன்னா கடகராசிக்காரங்க வழிபட வேண்டிய லிங்கம் இந்த வாயு லிங்கம் தான். லிங்கத்தை வணங்கி கிரிவலம் வந்தா கேது பகவானுடைய ஆசை முழுமையா கிடைக்கும். இதனால அனைத்து விதமான யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது கடகராசி அன்பர்களுக்கு உண்டாகும். அதே மாதிரி பௌர்ணமி நாட்களில் நீங்க சிவ வழிபாடு செஞ்சுக்கிறது இன்னும் கூடுதலான சிறப்புன்னு சொல்லலாம். இழந்த பல விஷயம் கிடைக்கும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த லிங்கத்தை நீங்க வழிபாடு செய்யறது நிச்சயம் நல்ல பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னா, ராசியில பொறுத்த வரைக்குமே அதிசாரம் உச்ச குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானம் கலசர ஸ்தானம் பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கிறாங்க. உங்களுக்கு சிரமமா இருக்கக்கூடிய வேலை கண்டிப்பா சாதாரணமாவே செஞ்சு முடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பயப்படாம இருந்துட்டா போதும், துணிச்சலை கொண்டு வந்தா போதும், சிறப்பா இருக்குதுங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய தேவைங்கிறது ஒவ்வொன்றா நிறைவேறும். மனசுல இருந்த கவலை நீங்கும், மனக்குழப்பம் குறையும். சாமர்த்தியமா செயல்படுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்திங்கிறது காத்திருக்குது. இனி வரக்கூடிய முப்பது நாட்கள்ல உங்களுக்கு கண்டிப்பான நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், ஏ இது வரைக்குமே எந்த விஷயத்துல தடை செஞ்சுச்சிங்களோ முக்கியமான பிரச்சனை எல்லாமே இப்ப கொஞ்சம் பிரச்சனை வர மாதிரி தான் இருக்கும். ஆனா இறுதியில நல்ல பலன் காத்திருக்குது. குழந்தைகள் வழியில நல்ல மாற்றம் தான். குழந்தைகளுக்கான சுப விசேஷம் நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் சம்பந்தமா பயணம் கொஞ்சம் இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் தொந்தரவு இருந்தாலுமே கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பா இருக்குதுங்க. அதே மாதிரி நிறைய ப்ரெஷர் இருக்கிறதால, அதாவது கொஞ்சம் அலைச்சல் ஒரு பக்கம், வேலை சுமை அதிகமா இருக்கிறதால நிறைய ஞாபகம் மறதி பிரச்சனை இல்லாம இருக்கும். அது குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆதாயம் கண்டிப்பா உண்டு. நண்பர்கள் வகையிலும் சரி, குடும்ப வாழ்க்கை துணை வழியிலும் சரி, இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. ஜென்ம குருவோட காலங்கிறதால எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் திட்டமிட்டு செய்யப்பாரு.
மனசுல கொஞ்சம் குழப்பம் இருந்தா வாழ்க்கை துணைக்கிட்டயோ வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்டயோ கேட்டு எந்த விஷயமா இருந்தாலும் செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. துணிச்சலா இருப்பீங்க. பல நல்ல மாற்றம் காத்திருக்குது. முடிஞ்ச வரைக்குமே டென்ஷனை கொஞ்சம் குறைக்க பாருங்க. டென்ஷன் தான் பல பிரச்சனைக்கு காரணம். ரொம்ப நாளா பட்ட கஷ்டங்கிறது இனி மறையக்கூடிய வாய்ப்பு தான். உடல் ஆரோக்கியத்திலும் பெருசா தொந்தரவு இல்லை. தொந்தரவு இந்த விஷயம் கூட நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குடும்பத்துல இருந்த சின்ன சின்ன பிரச்சனை சரியாகும். பிள்ளைகளுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பயணங்கள் கொஞ்சம் உங்களுக்கு உண்டு. இந்த நேரத்துல மனசுல பல கஷ்டம் நீங்க கூடிய வாய்ப்புங்க. தெளிவு பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்களா இருக்கக்கூடியவங்க நீங்க எந்த சூழ்நிலையா இருந்தாலும் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க போதும். முடியுமா முடியாதாங்கிற கவலை வேண்டாம். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கக்கூடிய காலம். அதனால நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் காத்திருக்குது. கோபத்தை கட்டுப்படுத்தினாலே நட்பா இருக்கட்டும் உறவா இருக்கட்டும் பாதி பிரச்சனை உங்களுக்கு இல்லை. அதனால இந்த விஷயத்தை கொஞ்சம் செய்ய பாருங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா கடகராசி என்பவர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா குரு ஜென்ம ராசிக்குள்ள இருக்கிறார். அதனால பயணத்தை அதிகமா கொடுப்பார். ஒண்ணு வேலை காரணமா நீங்க பயணம் செய்யறதா இருக்கட்டும், இல்லைன்னா குடும்பத்துல ஏதாவது ஒரு ஒரு தொந்தரவு கூட இருக்கலாம் அந்த நேரம். அதாவது சகோதர வகையில சகோதர வகையில கொஞ்சம் தொந்தரவுக்காக பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம். ஆனா சுபிட்சங்கிறது எந்த நிலையிலும் உங்களுக்கு பாதிப்படையாதுங்க. குடும்பத்துல சுபிட்சம் சிறப்பா தான் இருக்குது. பிள்ளைகள் வழியில பெருமை உண்டாகும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கும் நல்ல செய்தி காத்திருக்குது. இளவயசுக்காரங்களுக்கு காதல் மலரக்கூடிய நேரம் தான். ஆனாலுமே எதிர்பாலின வகையில் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கங்க. கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு இல்லைங்க. இருந்தாலுமே அது நீங்கும். ரொம்ப முக்கியமான விஷயம் தெய்வ அனுகூலம் நிறைஞ்சிருக்குது. தெய்வத்தோட பலம் இருக்கிறதால நேற்று நல்ல மாற்றம் தான். சொந்த வீடு வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்குது. பல நன்மைக்குரிய கிரக அமைப்பு இருக்கிறதால நீங்க பயப்பட வேண்டாம். அலட்சியம் இல்லாம எல்லா விஷயத்தையும் கவனம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல பலன் காத்திருக்குது. தொடர்ந்து நீங்க முருகப்பெருமான் வழிபாட்டை மறந்துடாதீங்க. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னா, இது வரைக்கும் நிறைய அவமானத்தை பார்த்துட்டீங்க. இனி அவமானப்படுறதுக்கு இல்லாத விஷயமே இல்லைங்கிற அளவுக்கு தான் இருப்பீங்க. ஆனா இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. அலைச்சல் கொஞ்சம் கொடுக்கும். எந்த வேலையா இருந்தாலும் சாதாரண முடியிற விஷயம் கூட அலைச்சல் கொடுத்து முடியிற மாதிரி தான் இருக்கு. ஆனா இறுதியில நல்ல பலன் தாங்க. நேரத்துக்கு சாப்பிட்டு நேரத்துக்கு தூங்கினாலே உடல்ல உங்களுக்கு தொந்தரவுங்கிறது இல்லை. உடல்ல ஏதாவது சங்கடம் இருக்க காரணம் தேவையில்லாத மன பயம், சரியான தூக்கம் இல்லாத இருக்கிறது தான். இதனால மன அழுத்தம் ஏற்படுது. உடல்ல ஏதாவது தொந்தரவு கொடுக்குது. கொஞ்சம் இந்த விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. அதுவும் பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த விஷயம் உச்சம். அதனால கொஞ்சம் நீங்க மனசை அமைதியா வச்சிருக்க பாருங்க. புதுசா இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்குது. குடும்பத்துல குழப்பங்கிறது இல்லை. கணவன் மனைவி விட்டு கொடுத்து போனாலே பல விஷயம் சாதகம் தான். குடும்ப ஸ்தானத்துல கேது இருக்கிறதால ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி பேச்சுல நிதானத்தை கொண்டு வர பாருங்க. பண விஷயத்துல ரெண்டு பேருமே சேர்ந்து முடிவெடுக்கிறது தான் நல்லது. குடும்பத்துல இருக்கக்கூடிய பெரியவங்களை கொஞ்சம் அனுசரிச்சு போக பாருங்க. ஆனா உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கிறது நேரம் கொஞ்சம் சிரமம் தான். அப்படியே வருமானம் வந்தாலும் கொஞ்சம் செலவு காத்திருக்குது. ஆனா சமாளிச்சிருவீங்க, பாதிப்புங்கிறது இல்லை. நீங்க சிவ வழிபாட்டை இந்த நேரம் செய்ய பாருங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா வேலையில உங்களுக்கு சிறப்பு தாங்க. வேலையில நீங்க எதிர்பார்க்கிற விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தாய் மாமா வழியில, அதே மாதிரி மாமனார் வழி அவங்க வழியில உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. எதிரியா இருந்தவங்க கூட இந்த நேரம் பெருசா பாதிப்பு தர மாட்டாங்க. கொஞ்சம் நெருக்கடி தர மாதிரி தான் இருக்கும். ஆனா வெற்றி உங்களுக்கு தான். நிதானமா ஒவ்வொரு விஷயத்திலும் செயல்பட்டீங்கன்னா பல நன்மை காத்திருக்குது. அதே மாதிரி உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. குரு மங்கள யோகம் இருக்கிறதால நெருக்கடிங்கிறது பெருசா எதுலையுமே இருக்காது. நீங்க நினைச்சீங்கன்னா போதுங்க, நல்லதை நினைச்சீங்கன்னா நல்லதே நடக்கும். புதுசா இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி செஞ்சீங்கன்னா சிறப்பா இருக்குது. குடும்பத்துல அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சி, குழந்தைகளுக்கான ஒரு சுப நிகழ்வுங்கிறது நீ ஏற்பட போகுது. சொந்த பந்த வருகைங்கிறதுனால உண்டாகும். பிரிஞ்சிருக்கக்கூடியவங்க கூட இந்த நேரம் ஒண்ணு சேரக்கூடிய வாய்ப்பு தான். வியாபாரம் தொழிலையும் தடையில்லை. எதுலையுமே அக்கறையை செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாட்டம் தாங்க. கவனக்குறைவா இருக்கக்கூடாது. அப்புறம் பார்த்துக்கலாம்னு அலட்சியமா இருக்கக்கூடாது. கொஞ்சம் நீங்க இந்த நேரம் இந்த விஷயத்துல எல்லாமே கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா பல சங்கடம் விளக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்களுக்கு எதிரி தொல்லை அதிகமா இருக்கும். அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா இந்த பைரவர் வழிபாடு, சரபேஸ்வரர் வழிபாடு, பிரத்யங்கரா தேவி வழிபாடு, இந்த மாதிரி உக்கிரமான தெய்வ வழிபாடுகள் இந்த நேரம் நீங்க செஞ்சுக்கிறது இன்னும் சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். மறக்காம நீங்க இந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்களை சிவ வழிபாடு செய்யறதும், பௌர்ணமி நாட்களை தொடர்ந்து நீங்க இந்த லிங்க வழிபாடு செஞ்சுக்கிறதும் சிறப்பு.